வரக்கூடிய மே மாதம் 20ஆம் தேதி இந்திய நாடு முழுவதும் அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களின் சார்பில் ஒரு பொது வேலை நிறுத்தத்துக்கான அறிவிப்புகள் என்பது விடப்பட்டிருக்கு. அன்றைய தினமே மத்திய அரசு அலுவலகங்கள் அது மாதிரி பல்வேறு இடங்களில் ரயில் மறியல் போராட்டத்திற்கான அறைகூவலும் தொழிற்சங்கங்களின் சார்பில் விடப்பட்டிருக்கிறது. இந்த அனைத்து தொழிற்சங்க வேலை நிறுத்தத்திற்கும் நடைபெற இருக்கிற மறியல் போராட்டத்திற்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறது. முக்கியமாக ஒரு 17 அம்ச கோரிக்கைகளை வற்புறுத்தி இந்த வேலை நிறுத்தத்திற்கு அறிவிக்கல் என்பது விடப்பட்டிருக்கு. அதில் மிக முக்கியமாக 2020ஆம் ஆண்டு ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் ஏற்கனவே ஒரு 100 ஆண்டு காலத்திற்கு மேலாக போராடி பெற்றிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் போராடி பெற்றிருக்கக்கூடிய தொழிற்சங்க சட்டங்களை எல்லாம் தூள் தூளாக்கி 4 தொகுப்பு சட்டங்களாக முதலாளிகளுக்கு கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த 4 தொகுப்பு சட்டங்களையும் தொழிலாளர் நலனுக்கு விரோதமான அந்த சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. இப்போ தமிழ்நாடு போன்ற இந்தியா போன்ற இன்னமும் அந்த சட்டங்கள் என்பது அமலுக்கு வரல. அது அனைத்து தொழிற்சங்கங்களுடைய கடுமையான எதிர்ப்பின் விளைவாக இன்றைக்கு வரைக்கும் அது நிலுவையிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எப்படி இருப்பானோ அது தொழிலாளர்களுடைய தலைக்கு மேல் தொங்கக்கூடிய கத்தியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தான் தமிழ்நாட்டில் உட்பட தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இந்த 4 தொகுப்பு சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும் என்கிற தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களும் பல்வேறு அரசியல் கட்சிகளும் நாங்கள் தொடர்ந்து வற்புறுத்திட்டு வர்றோம். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஏற்கனவே பல்வேறு மத்திய அரசாங்கத்தினுடைய மக்களுக்கு விரோதமான அல்லது சிறுபான்மை மக்களுக்கு விரோதமான தொழிலாளர்களுக்கு விரோதமான பல்வேறு தீர்மானங்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய சட்டங்களை எதிர்த்து பல்வேறு தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ இந்த தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்பதற்கான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதில் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து தயக்கம் காட்டி வருகிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த 20ஆம் தேதி பொது வேலை நிறுத்தத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட பங்கேற்கிறது என்பது நல்ல விஷயம். ரொம்ப ஆர்வமாக அதில் அந்த பணியில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. ஆகவே இத்தகைய சூழ்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சரை நான் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புவது, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு விரோதமான மத்திய அரசாங்கத்துடைய இந்த 4 தொகுப்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை சட்டப்பேரவையில் நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாடு மக்கள் இந்த வேலை நிறுத்தத்திற்கும் மறியல் போராட்டத்திற்கும் தங்களுடைய பேராதரவை அளிக்க வேண்டும் என்று கட்சியின் சார்பில் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். இரண்டாவது, இன்றைக்கு பெகல்காமில் நடைபெற்ற தீவிரவாதிகளுடைய தாக்குதல் வன்மையான கண்டனத்துக்குரியது. அப்பாவி பொதுமக்கள் 26 பேர் கொல்லப்பட்டதை சகித்து கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே தீவிரவாதிகள் அந்த எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் தொடர்ந்து வற்புறுத்தி வர்றோம். ஏற்கனவே டெல்லியில் அரசாங்கத்தின் சார்பில் நடத்தப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்தில் எங்களுடைய கட்சியின் சார்பில் பங்கேற்று எங்களுடைய முழுமையான தீவிரவாதிகளுக்கு எதிராக மத்திய அரசாங்கம் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறோம். ஆனால் இரண்டு அனைத்து கட்சி கூட்டத்திலையுமே நம்முடைய பிரதமர் என்பவர் கலந்து கொள்ளாதது சரியல்ல. அவங்க தான், அரசு தான் கூட்டுது, அரசனுடைய தலைவர் பிரதமர். ஆனால் அவர் ஏன் அந்த கூட்டத்தை தவிர்த்துட்டு அதை விட முக்கியமான வேலை என்ன இருக்குன்னு தெரியல. நாடே பெகல்காம் தீவிரவாதிகள் தாக்குதலை பற்றியும் அதில் இந்திய மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று நாடே பேசி கொண்டிருக்கிற போது அதற்காக நடக்கக்கூடிய ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தில் அரசாங்கமே கூட்டிட்டு பிரதமர் கலந்து கொள்ளாமல் இருப்பது என்பது சரியல்ல. இந்த கருத்தை நாங்கள் இங்கே மட்டும் இல்லை, ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டத்திலேயும் எங்களுடைய கட்சியின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜான் பிரிட்டாஸ் அவர்கள் அழுத்தமாக அந்த கருத்தை என்பது வலியுறுத்தியிருக்கிறார். இத்தகைய சூழ்நிலையில் கூட அவர் அனைத்து கட்சி தலைவர்களை மதிக்க மாட்டார், பாராளுமன்றத்தை மதிக்க மாட்டார். இந்த மாதிரியான சூழ்நிலையில் பாராளுமன்றத்துடைய சிறப்பு கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வற்புறுத்திட்டு வர சம்பவம் வந்து நடந்த காலத்திலிருந்து. ஆனால் அதை பற்றி அது சம்பந்தமாக மத்திய அரசாங்கத்துடைய கருத்து என்ன என்பதை கூட உள்துறை அமைச்சரோ அல்லது இராணுவத்துறை அமைச்சரோ யாருமே அது சொந்தமாக கருத்து என்னன்றது கூட தெரிவிக்கவில்லை. இப்போது நாங்கள் வந்து அந்த கருத்தை வற்புறுத்த விரும்புகிறோம். அதாவது பாராளுமன்றத்துடைய சிறப்பு கூட்டத்தை நடத்தி இந்த பெகல்காம் தீவிரவாதிகள் தாக்குதல் சம்பந்தமாக ஒரு முழுமையான விவாதம் என்பது நடத்தப்பட வேண்டும். அதில் பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா, உளவுத்துறையினுடைய குறைபாடு என்பது இருந்ததா, எப்படி இந்த மாதிரியான பல 100-200 கிலோமீட்டருக்கு மேல் ஊடுருவி இத்தகைய ஒரு தாக்குதலை நடத்துகிற அளவுக்கு எப்படி நாட்டினுடைய பாதுகாப்பில் எத்தகைய குறைபாடுகள் இருந்தது போன்ற விஷயங்கள் சம்பந்தமாகவெல்லாம் நாட்டு மக்கள் அறிந்து கொள்வதற்கான உரிமை இருக்கிறது. அந்த வகையில் அந்த பாராளுமன்ற சிறப்பு கூட்டம் நடத்தி விவாதிக்கப்பட வேண்டும் என்பதை வற்புறுத்த விரும்புகிறேன். மூன்றாவது, இப்போ தீவிரவாதிகளுடைய முகாம்கள் மீது நேற்றைக்கு விடியற்காலம் ஒரு துல்லிய தாக்குதல் என்கிற முறையில் நடத்தப்பட்டு அதிலே தீவிரவாதி முகாம்கள் அழிக்கப்பட்டதாக அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இப்போ எதிர் தாக்குதல் என்பதை அவர்கள் துவக்கியிருக்கிறார்கள், பாகிஸ்தான் தரப்பிலிருந்து எதிர் தாக்குதல். ஆகவே இப்படி தாக்குதல், எதிர் தாக்குதல், அதே மாதிரி போர் பதற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் பல முறை நடந்திருக்கிறது, பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் யுத்தம் என்பது நடந்திருக்கிறது, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும். ஆனால் எப்போதுமே போர் பதற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் சம்பந்தமில்லாத எல்லா மாநிலங்களிலேயும் ஒரு 240 250க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் போர் ஒத்துகை என்கிற முறையில் நடத்துவது என்பதெல்லாம் போர் பதற்றத்தை மக்கள் மத்தியில் உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கு. உண்மையிலேயே நம்ம நாட்டினுடைய பாதுகாப்பு, நம்ம நாட்டின் மீது வேறொரு நாடு தாக்குதல் இருக்குது என்றால் அதிலிருந்து பாதுகாப்பதற்கு நாம் எதிர் நடவடிக்கை எடுப்பது என்பது அவசியம். ஆனால் அதே நேரத்தில் தேவையில்லாமல் நாடு பூரா ஒரு போர் பதற்றத்தை உருவாக்குவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை நான் வந்து இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன்.
மூணாவது, தமிழ்நாட்டில் நாங்கள் வரக்கூடிய ஜூன் மாதம் 11ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரை ஒரு 10 நாட்கள் ஒரு 250க்கும் மேற்பட்ட குழுக்கள் நடைபயணம் மற்றும் இருசக்கர வாகன பிரச்சாரத்தை மேற்கொள்வதுன்னு நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம். குறிப்பாக ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் கடைபிடிக்கக்கூடிய வகுப்புவாத வெறுப்பு அரசியல் கொள்கைகளுக்கு எதிராகவும் நாட்டினுடைய மதச்சார்பின்மை மக்கள் ஒற்றுமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், அது மாதிரி தமிழ்நாட்டிலையும் மத்திய அரசாங்கம் கடைபிடிக்கக்கூடிய தாராளமய பொருளாதார கொள்கையைத்தான் இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் கடைபிடிக்கிறது. அதன் விளைவாகத்தான் நிரந்தர பணியிடங்களுக்கு பணி நியமனம் என்பதே இல்லாமல் அனைத்து பணிகளையும் ஒப்பந்தம் விடுவது, வெளிமுகமை விடுவது, தொகுப்பூதியம் மதிப்பூதியம் அடிப்படையில் மட்டுமே வேலை பணி நியமனம் என்கிற ஒரு போக்கை தொடர்ந்து அரசு கடைபிடிப்பது என்பது நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பை எதிர்பார்த்திருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை அரசின் மீது ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே வேலை கோரி காத்திருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையில் அரசனுடைய அணுகுமுறை என்பது இருக்கணும். குறிப்பாக நிரந்தர பணியிடங்களுக்கு நிரந்தரமான முறையில் பணி நியமனம் செய்யப்பட வேண்டுமே தவிர அதில் இந்த மாதிரி வெளிமுகமை, ஒப்பந்தம், தொகுப்பூதியம், மதிப்பூதியத்தின் அடிப்படையில் ஒரு பாதுகாப்பற்ற தன்மையில் பணி நியமனம் என்பது செய்யப்படுவது என்பது பொருத்தமல்ல. ஆகவே அரசனுடைய இந்த கொள்கையில் ஒரு மாற்றம் வேண்டும். வேலை கோரி காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் அரசின் இந்த பணி நியமன அணுகுமுறை மாற்றப்பட வேண்டும் என்பது உட்பட, அதே மாதிரி பஞ்சமி நிலம் மீட்பு என்பது நீண்ட காலமாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அதற்கான மத்திய அரசாங்கம், இது உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருக்குது, உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு இருக்குது. நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய வருவாய்த்துறை பல்வேறு நிலை ஆணைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி சட்ட ரீதியாகவோ அரசு ஆணைகள் மூலமாகவோ எந்த விதமான இடையூறுமே கிடையாது பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கு. ஆனால் ஒரு ஏக்கர் நிலம் கூட தமிழகத்திலே இதுவரை மீட்கப்படவில்லை. இது நீண்ட காலமாக பட்டியல் சாதி மக்கள் ஏற்கனவே நிலமற்றவர்களாக இருக்கிறார்கள். நிலம் வைத்திருக்கக்கூடிய சதவீதத்தில் மிக குறைவான நிலையில் இருக்கும்போது அந்த மக்கள் மட்டுமே உரிமை படைத்தவர்கள் என்று இருக்கக்கூடிய இந்த பஞ்சம நிலம் என்பது tamilnadu முழுவதும் மீட்கப்பட வேண்டும். நிலமற்றவர்களுக்கு நிலம் என்பது வழங்கப்பட வேண்டும். அதே மாதிரி குடிமனை பட்டா கோரி பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் தமிழகத்திலே காத்திருக்கிறார்கள். சமீபத்தில் பெல்ட் ஏரியாவை தளர்த்தி பெல்ட் ஏரியாவுக்குள் உள்ள உட்பட்ட குடும்பங்களுக்கும் பட்டா வழங்கப்படும் என்கிற முறையில் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு புதிய அரசாணை வெளியிட்டிருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வரவேற்றிருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் நீர்நிலை புறம்போக்கில் இருப்பவர்களை நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி ஆக்கிரமிப்பாளர்கள் என்கிற பெயரில் வெளியேற்றுகிற நடவடிக்கை என்பது தொடர்ந்து இருக்கிறது. எங்களை போன்றவர்கள்லாம் முதலமைச்சரிடம் மற்றும் அமைச்சர்களெல்லாம் பேசுகிற போது அவர்கள் நீதிமன்ற உத்தரவு என்ன செய்ய முடியும் என்கிற முறையில் சொல்லுகிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் பல்வேறு நீர்நிலை புறம்போக்குகளில் அரசு அலுவலகங்கள், அல்லது நீதிமன்றங்கள் அல்லது அரசுக்கு தேவை என்று சொன்னால் குடியிருப்புகளுக்கு, அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கெல்லாம் இத்தகைய நிலங்களை அவர்கள் ஏரி புறம்போக்குகளை, ஏரி நீர்நிலைகளை ஆக்கிரமித்து அரசாங்கமே இத்தகைய பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய நிலைமை என்பது தமிழ்நாட்டில் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ பெரிய அரசுக்கு தேவை என்று சொன்னால் நீர்நிலைகளை எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் நீர்நிலை புறம்போக்குகளை 2 தலைமுறை 3 தலைமுறையாக இருப்பவர்களை நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி வெளியேற்றுவது என்பது எப்படி பொருத்தமாக இருக்க முடியும்? ஒரு மாற்று ஏற்பாடு கூட இல்லாமல் தமிழ்நாட்டை சார்ந்தவங்களாம் அவங்க பூரா அவங்க அகதிகள் கிடையாது. அவங்க வேறு இடத்துல நிலத்தை விலைக்கு வாங்கி கட்டி குடியேற முடியாதனால தான் புறம்போக்குகளில் குடியிருக்கிறாங்க. இப்போ அந்த மக்களுக்கும் குடியுரிமை இருக்கிறது என்கிற முறையில் அரசாங்கத்தினுடைய அணுகுமுறையில் ஒரு மாற்றம் என்பது தேவை. ஒருவேளை தவிர்க்கவே முடியாமல் அவர்களை அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது என்று சொன்னால் மாற்று இடத்தை தேர்வு செய்து ஒப்படைத்த பிறகுதான் அவர்களை வெளியேற்ற வேண்டுமே தவிர நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி ஆக்கிரமிப்பாளர்கள் என்கிற முறையில் குடும்பங்களை அப்புறப்படுத்துவதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கிறது. ஏதாவது நீங்கள் கேட்கணுங்க.
100 நாள் வேலை பணம் கொடுக்காம அடுத்த பணம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் சிஎம் வந்து பல முறை கடிதம் எழுதியிருக்காங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க, எல்லாம் போராட்டம் இருக்காங்க, பணம் இது எப்படி பார்க்குறது?
இல்லை, ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த காலத்திலேருந்தே இந்த 100 நாள் வேலை திட்டத்தை எப்படியாவது சீர்குலைக்க வேண்டும், அதை ஒழித்து கட்ட வேண்டும் என்கிற முறையில் தான் அமைச்சர்களுடைய பேச்சுக்கள் அல்லது நிதி ஒதுக்கீட்டில் தொடர்ந்து குறைப்பது, வேலை நாட்களை குறைப்பது, பல்வேறு புதிய புதிய நிபந்தனைகளை போட்டு பயனாளிகளுடைய எண்ணிக்கையை குறைப்பது போன்ற என்னென்ன செஞ்சு அந்த திட்டத்தை இல்லாமல் செய்ய முடியுமோ அதுக்கான எல்லா முயற்சிகளையும் அவங்க வந்து தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்போ தமிழ்நாட்டில் 3796 கோடி ரூபாய் பாக்கி என்பது இருந்தது. எங்களுடைய அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் மாநிலம் பூரா போராட்டம் நடத்தியிருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகம் மாநிலம் முழுவதும் இந்த பாக்கியை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதற்கான போராட்டத்தை நடத்தினது. முதலமைச்சர் கடிதம் எழுதியது. நிதி அமைச்சர் நேரடியாகவே டெல்லிக்கு சென்று அமைச்சர்களை சந்தித்து இந்த பாக்கியை கொடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தியது. இப்படி ஒரு தொடர் முயற்சியினுடைய விளைவாகத்தான் அந்த 2999 கோடி ரூபாய் இப்போது தமிழ்நாட்டுக்கு விடுவிக்கப்பட்டிருக்கிறதே தவிர, நான் என்ன கேட்க விரும்புகிறேன், அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தோன்னா நாங்கள் இந்த கோரிக்கையெல்லாம் கொடுத்தோம்னு எடப்பாடி அவர்கள் சொல்லலை. இப்போ பணம் வந்ததுக்கு பிறகு நான் இதெல்லாம் சொன்னேன் அதெல்லாம் சொன்னேன்னு இப்போ சொல்கிறாரு. அது அவர் ஆமான்னு கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் என்ன கேட்க விரும்புகிறேன், இப்போ நான் வந்து முதலமைச்சரை பார்க்குறேன்னு வச்சுங்க, கோரிக்கை மனு கொடுத்தா அன்றைக்கே தான் சொல்லுவேன், என்னென்ன பிரச்சனை சொன்னால் முதலமைச்சரை சந்தித்தேன், என்னென்ன கோரிக்கை வற்புறுத்தணும்னு. ஒரு வாரம் கழிச்சா சொல்லுவான். இவர் திடீர்னு இப்போ வந்து அந்த கோரிக்கை நிறைவேறணும்னு இப்போ வந்து நானும் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி, இதுக்கு முன்னாடி இவங்க இந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் ஏற்படுறதே கிடையாது. இன்றைக்கி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டு நலன் சார்ந்த என்னென்ன கோரிக்கையை நாங்கள் அமித்ஷாவோட வற்புறுத்தணும் என்று சொல்லியிருக்கிறாரோ இந்த பிரச்சனை சம்பந்தமாகலாம் அவங்க எப்போதுமே இங்கே பேசினதே கிடையாது. திடீர்னு இன்றைக்கி வந்து நாங்கள் அந்த கோரிக்கைகள்லாம் வற்புறுத்தணும்னு சொல்லி சொல்கிறாரு. தமிழ்நாட்டு நலன் சார்ந்த பல பிரச்சனைகளில் தமிழ்நாட்டுக்கு விரோதமான ஒரு நிலைப்பாடை தான் அதிமுக எடுத்திருக்கிறது. அவங்க பிஜேபியோட உறவாக இருந்த காலத்திலும் இடையில உறவு பிரிந்த காலத்திலும் இப்போது திரும்பவும் அவங்க சேர்ந்திருக்கிறாங்க. ஸோ இத்தகைய சூழ்நிலையில் அவருடைய கருத்து என்பது நம்பத்தகுந்ததாக இல்லை.
ஒரு நாடகம் ஆடுறாரு அவர்.
கொஞ்சம் நம்ம தமிழ் இல்லை.
சார், இந்த நிரந்தர பணியிடங்கள் அரசு அது சம்மந்தமாக நீங்கள், ஏன்னா 4 வருஷமாக நீங்களும் ஒவ்வொரு எல்லா அரசு ஊழியர் சங்கமாக இருக்கட்டும், யாராவது அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு அரசாங்கம் வந்து நிரந்தர பணியிடத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது அறிவிப்பு. அது சம்மந்தமாக நீங்கள்
இல்லை, அது மட்டும் இல்லை, காலி பணியிடங்களும் பல லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குது. கல்லூரிகளில், பள்ளிகளில், அரசு அலுவலகங்களில் பல லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாதனால அரசு ஊழியர்கள் ஏற்கனவே கடுமையான பணிச்சுமையினால் மிகுந்த மன அழுத்தத்துக்கு உள்ளாகிருக்கிறாங்க. அதே மாதிரி பள்ளிகளில், கல்லூரிகளில், அதாவது கல்லூரிகளில் நிரந்தர பேராசிரியர்கள் எண்ணிக்கையை விட கௌரவ பேராசிரியர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. மிக குறைவான ஊதியத்துக்கு 18,000 ரூபாய்க்கு அவங்க வந்து பணியாற்றி கொண்டிருக்காங்க. ஒரே சப்ஜெக்டு, ஒரே பணி நேரம். ஆனால் அங்கே நிரந்தரமாக இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறாங்க. இவங்க அதே வேலையை செஞ்சுட்டு 18,000 வாங்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் 56,700 ரூபாய் வழங்க வேண்டும் என்று ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் இது யூசிஜி ஸ்கேல் இல்லை. அந்த உத்தரவு கூட தமிழ்நாடு அரசாங்கம் நிறைவேற்றலை. தமிழ்நாடு அரசாங்கம் அது உயர்நீதிமன்றம் மக்களுக்கு சாதகமாக போட்ட இது மாதிரியான பல உத்தரவுகள் நிறைவேற்றப்படாத தமிழ்நாட்டில் கொடிக்கம்பங்களை, கட்சிகளுடைய கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்கிற உயர்நீதிமன்றத்து உத்தரவை அமுல்படுத்துவதில் ரொம்ப அதிகாரிகள் ரொம்ப ஆர்வமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், தமிழ்நாடு பூரா மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள், உள்ளாட்சி நகராட்சி அதிகாரிகள் கட்சிகளுடைய கொடி கம்பங்களை அகற்றுவது ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. நாங்கள் வந்து அதை எதிர்த்து, அது வந்து முழுக்க முழுக்க நம்முடைய அடிப்படை உரிமைக்கு எதிரானது, ஜனநாயக உரிமைக்கு எதிரானது, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நாங்கள் ஏற்கவில்லை என்று சொல்லி உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் மேல்முறையீடு என்பது செஞ்சுருக்கோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மேல்முறையீடு பண்ணியிருக்கோம். சீராய்வு மனு என்பதும் தாக்கல் செஞ்சுருக்கோம். எங்களுக்கு பிறகு தோழர் திருமாவளவன் அவர்களும் தோழர் முத்தரசன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலேயும் இந்த வழக்கில் அவங்க வந்து சேர்ந்திருக்கிறாங்க. ஆகவே நான் என்ன கேட்க விரும்புகிறேன், தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு என்னுடைய வேண்டுகோள், உயர்நீதிமன்றத்தில் வழக்கு என்பது நிலுவையில் இருக்குது. இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட கட்சிகளின் சார்பட்ட போடப்பட்ட வழக்கு விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிலுவையில் இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை காரணம் காட்டி அதிகாரிகள் அடாவடித்தனமான முறையில் கொடிக்கம்பங்களை அகற்றுவது சரியா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். ஆகவே இது வந்து தமிழ்நாடு அரசாங்க அதிகாரிகள் தான் செய்கிறாங்க, வேற மாநில அதிகாரிகள் யாரும் வந்து பண்ணலை. இது வந்து தேவையில்லாமல் அரசியல் கட்சிகளுக்கும் அதிகாரிகளுக்குமான ஒரு மோதலை உருவாக்குவதற்கு அது வந்து பயன்படும். ஆகவே அரசுக்கு என்னுடைய வேண்டுகோள், அதிகாரிகளுக்கு நீங்கள் அறிவுறுத்த வேண்டும். வழக்கு நிலுவையில் இருக்குது, வழக்கு விசாரணை ஜூன் மாதம் வரை இருக்குது. ஏன்னா இப்போ கோடை விடுமுறைக்காக நீதிமன்றம் விடுமுறையில் இருக்கிறதுனால, அதனால் விசாரணைய முடிவு வரட்டும். விசாரணை முடிவில் என்ன வருதோ அதை பொறுத்து முடிவு எடுக்கலாம். அது வரைக்கும் இந்த கொடிமரங்களை அப்புறப்படுத்துகிற இந்த நடவடிக்கையில் அதிகாரிகள் ஈடுபடக்கூடாது என்கிற முறையில் ஒரு அறிவுறுத்தலை தமிழ்நாடு அதிகாரிகளுக்கு அரசு வழங்க வேண்டும் என்று நான் வந்து வேண்டி கேட்டுக்க விரும்புகிறேன்.
சார், ஆரம்ப பள்ளி கூட்டணி கூட இப்போ ஒரு மாநாடு நடத்துனாங்க. அதே காலி பணியிடங்கள் சம்பந்தமாக அவங்களும் வச்சுருந்தாங்க. ஆனால் இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தலை சந்திக்க போகிறாங்க. 4 வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. இதுக்குள்ளே நீங்கள்லாம் வலியுறுத்தலைன்னா நாளைக்கு உங்களுக்கும் ஒரு அது பின்னடைவாக இருக்கும் இல்லையா?
நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திக்கிறோம். 4 வருஷம் இல்லை
வலியுறுத்துறது மட்டுமே காரணமாக, அதாவது அது மட்டுமே தீர்வு இல்லைல்ல. அரசாங்கம் வந்து அரசாங்கத்தோட கவனத்தை ஈர்த்து அதை அமலுக்கு கொண்டு வர்ற பணி. ஏன்னா நீங்களும் கூட்டணியில் இருக்கிறீங்க, பல லட்சம் காலி பணியிடம் நீங்களே சொல்லிட்டீங்க.
இல்லை, ஆமாம், இல்லை, மத்திய அரசில் காலி பணியிடங்கள் இருக்குது, மாநில அரசில் காலி பணியிடங்கள் இருக்குது, கல்வி நிலையங்களில் காலி பணியிடங்கள் இருப்பது. ரெண்டாவது, காலியான பணியிடங்களுக்கு நான் எப்படியெல்லாம் பணி நியமனம், அரசாங்கமே சட்டத்துக்கு விரோதமாக குறைந்த கூலிக்கு ஆட்களை நியமனம் செய்வது, இது பூராவுமே தப்புன்றது தான் நாங்கள் சொல்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கத்தை தொடர்ந்து வற்புறுத்துகிறோம். செய்ய வேண்டிய இடத்துல அவங்க தான் இருக்காங்க. நாங்கள் தோழமை கட்சி என்பதனால இதெல்லாம் நியாயம்னு சொல்லியே இது பூரா தப்பு. நீங்கள் வந்து இந்த மாதிரியான அணுகுமுறைகள் என்பது மாற்றிக்கொள்ளணும். பணி நியமனம் என்பது செய்யப்பட வேண்டும் என்பதை, காலி பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து வற்புறுத்துகிறோம். தோழமை கட்சி என்பதெல்லாம் நாங்கள் ஒன்றும் அவங்களோட சமரசம் பண்ணிக்கலையே.
கொலை, கொள்ளை, போதை தான் திமுக அரசோட 4 ஆண்டு சாதனையா இருக்குன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் கூட்டணியில இருக்க நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிமுக ஆட்சி காலத்தில் எதுவுமே நடக்கலையா? நான் கேட்கறதுக்கு சொல்லுங்க.
இல்ல சார், இதான் அவங்களும் சொல்றாங்க.
எல்லாம் எடப்பாடியை தான் நான் கேட்கணும்.
இல்ல சார், ஆனா ஆட்சி காலத்துல என்ன
அதை
அதிமுக ஆட்சி இல்லை
செஞ்சிருப்பாங்க
குறைவா தான் இருக்குங்கிறாங்க.
தோழர், எல்லா ஆட்சி காலத்திலையுமே
குறைவா இங்க எதுவும் நடக்குது.
இந்த மாதிரியான சம்பவங்கள் என்பது நடைபெற்றிருக்கு. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய இதுவுமே. அது மீறி நடக்கிற போது உடனடியாக குற்றவாளிகள் கைது செய்யப்படுவது, உரிய முறையில் அவங்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணத்தை பாதுகாப்பை அளிப்பது என்பதுதான் அரசு தரப்பில் செய்ய வேண்டியது.
கொலை சம்பவங்கள் வந்து அது வந்து எந்த ஆட்சி நடந்தாலும் நடக்கக்கூடியதான். நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு தடை செய்யப்பட்ட லாட்ரி வந்து அதிகமாக விற்பனையில இருக்கு.
தப்பு
மதுபான கடை எல்லா ரோடு முக்கு முக்கு வச்சிருக்காங்க. அதையும் கடந்து சீலிங்ல வித்துட்டு இருக்கிறாங்க.
என்னதுல?
இன்னைக்கு கள்ள சந்தையில விற்கிறதெல்லாம் போராட்டம்.
சீலிங் அந்த மாதிரிலாம் விற்கிறாங்க. மதுபானம் அந்த லாட்ரி சம்பந்தமா லாட்ரி தடை செய்யப்பட்ட லாட்ரி வந்து ரொம்ப அதிகமாக விற்கிறாங்க.
ம் ம் இல்லை, சட்டவிரோதமான காரியங்கள், அது போதைப் பொருளாக இருக்கட்டும், லாட்டரியாக இருக்கட்டும், சட்டவிரோதமான செயல்கள் எதுவாக இருந்தாலும் அது கட்டாயம் ஒழிக்கப்பட வேண்டும். அரசு வந்து தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும். அது யார் செஞ்சாலும். அதில் வந்து வேறு என்ன, நம்ம வேறு வகையில் அதை ஆதரிக்கிறதுக்கோ அதை வந்து நியாயப்படுத்துறதுக்கோ என்ன இருக்குது?
இல்லை, நீங்க தான் வலியுறுத்தணும்.
கட்டாயம் அதில் வந்து அதான் வலியுறுத்துகிறோம்.
அரசாங்கத்தை நீங்க தான் வலியுறுத்த முடியும். சார், விவசாய நிலங்கள்
போதைப்பொருள் தடுக்கப்படணும், போதைப்பொருள் தடுக்கப்படணும். போதைப்பொருள் அதிகமாக புழங்கக்கூடிய மாநிலமாக tamilnadu என்பது இப்போது ஆகியிருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். அவர் சொல்கிற மாதிரி சட்டவிரோதமான லாட்டரி விற்பனை, சட்டவிரோதமாக டாஸ்மாக் கடைகளை இத்தனை மணிக்கு திறந்து இத்தனை மணிக்கு தான் மூணுன்னு ஒரு பக்கம் ரூல் போட்டு இன்னொரு பக்கம் விரோதமான முறையில் பல இடங்களில் இந்த மாதிரி விற்பனைப்படுவது. இப்போ மணமகிழ் மன்றம்னு புதுசாக ஒன்று ஆரம்பித்து மணமகிழ் மன்றத்தின் மூலமாக வேற டாஸ்மாக் இல்லாத நேரத்தில் மணமகிழ் மன்றத்தில் கிடைக்கின்ற மாதிரி ஒரு நிலைமை என்பது உருவாக்கியிருக்காங்க. இது பூரா தமிழ்நாட்டில் மக்களுடைய உடல் நலத்துக்கும் கேடானது, ஒட்டுமொத்த சமூக சீர்கேடுக்கு தான் அது வந்து வழிவகுக்கும். இதில் எல்லாம் அரசாங்கம் வந்து இவற்றையெல்லாம் அரசாங்கம் வந்து பரிசீலிக்கணும்னு நான் வந்து கேட்டுக்க விரும்புகிறேன்.
சார், இப்போ விவசாய நிலங்களை அழிச்சிட்டு கனிம வள கொள்ளைன்னு அதிகமாக நடந்திருக்கு. கல்குவாரிகள் அதிக அளவில் கல்குவாரிகள் வந்து இப்போ திண்டுக்கல் மாவட்டத்திலே வந்து இப்போ பதிவு செய்யாமல் கல்குவாரிகள் அதிக அளவு நடந்துட்டு இருக்கு. கடந்த காலங்களில் நீங்களே வந்து உங்கள் கட்சி சார்பாக நிறைய போராட்டங்கள் நடந்துச்சு கல்குவாரிகளுக்கு எதிராக. இப்போ எந்த போராட்டமும் நடக்கலை. அதே மாதிரி வந்து கல்குவாரிகள் சுதந்திரமாக செயல்பட்டு இருக்கு, விவசாய நிலங்களை அழிச்சு.
இல்லை, கனிம வள கொள்ளை என்பது சட்டத்துக்கு விரோதமான முறையில் கனிம வள கொள்ளை அல்லது அனுமதி பெற்றதற்கு அதிகமாக கனிம வளங்களை வெட்டி எடுப்பது, மணல் கடத்தல் போன்ற பல்வேறு விஷயங்களும் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கு. இத்தகைய கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடியவர்கள் இந்த வார இப்போ வந்திருக்கிற ஃப்ரண்ட்லைன் பத்திரிகையில் திருநெல்வேலி, ஈரோடு, கிருஷ்ணகிரி போன்ற பல்வேறு மாவட்ட, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் கனிம வள கொள்ளையை எதிர்த்து போராடிய சமூக நல ஆர்வலர்கள் ரோடு ஆக்சிடென்ட் என்கிற பெயரில் 13 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு விரிவான கட்டுரையை அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. புதுக்கோட்டையில் ஜகுபர் அலி ரோடு ஆக்சிடென்டில் கொல்லப்பட்டது உங்களுக்கு தெரியும். ஆகவே இத்தகைய கொள்ளைகள் என்பது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஏற்கனவே தாது மணல் கொள்ளை சம்பந்தமாக ககன் சிங் பேடி IAS அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அது உயர்நீதிமன்றத்துக்கு அறிக்கை கொடுத்து உயர்நீதிமன்றம் மிகச்சிறப்பான ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். அதாவது தாது மணல் ஸ்டாக் இருக்கிறத பூரா கவர்மெண்ட் வந்து எடுத்துக்கணும், தாது மணல் மோசடி மூலமாக அரசாங்கத்துக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்த பூரா அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் உடனடியாக ஒப்படைக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்தாங்க. இப்போ அந்த தீர்ப்பை எதிர்த்து அந்த தாது மணல் கொள்ளையில் ஈடுபட்ட கும்பல் உச்சநீதிமன்றத்துக்கு போய் இப்போ உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை நிறுத்தி வைத்திருக்கிறது. இதனால் தமிழ்நாட்டுக்கு வருவாய் இழப்பு, மீதி இருக்கிற மணலை அது இருக்கா இல்லையான்னு தெரியல போன்ற பல விஷயங்கள் அதோடு இணைஞ்சிருக்கு. ஆகவே நான் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இந்த தாது மணல் கொள்ளை சம்பந்தப்பட்ட பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கில் திறமை வாய்ந்த வழக்கறிஞர்களை தமிழ்நாடு அரசாங்கம் நியமித்து உயர்நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் அரசுடைய அணுகுமுறை இருக்க வேண்டும். அதே மாதிரி சட்டத்துக்கு விரோதமான முறையில் நடக்கக்கூடிய கனிம வள கொள்ளை என்பது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அதில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட வேண்டும் என்பதை நான் வற்புறுத்துகிறேன்.
இல்லை சார், இப்போ வந்து அரசுக்கு எதிராக வந்து போராட்டம் பண்ணால் அவங்களே கொண்டு போடுறாங்கன்னு நீங்களே சொல்றீங்க. 13 பேர் இறந்துருக்காங்கன்னு. அப்போ வந்து சட்டம் ஒழுங்குங்கிறது.
13 பேர் இறந்தாங்கன்னு சொல்ல, ஃப்ரண்ட்லைன் பத்திரிகையில் 13 பேர் இதை எதிர்த்து போராடியவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எல்லாமே ஆக்சிடென்ட் என்கிற முறையில் கட்டுரை வந்திருக்கா அப்படின்னா அரசு தான் அதை மறுக்கணும். ஃப்ரண்ட்லைன் மாதிரியான பத்திரிகையில் ஒரு விரிவான கட்டுரை வந்திருக்கிற நிலையில் அது அப்படி அவங்க அதில் வந்து இல்லை அதெல்லாம் முறையாக விசாரணை நடக்குது, போது வருது, அந்த வழக்கு முறையாக நடக்குதா என்ன ஏது எதுவுமே தெரியல. அது வந்து அரசு ஒருவேளை அது உண்மை இல்லைன்னா அரசாங்கம் தான் மறுக்கணும்.